வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கான சிகப்பு அவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நாட்டு அவல் கூட சொல்லுவாங்க. இதை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக நாம் நான் ரெடி பண்ணுறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, தக்காளி, அப்புறம் கேரட் பீன்ஸ் வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அவல், எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் தான். குக்கர் வச்சுட்டு குக்கர் ஹீட் ஆனதும் ஒரு கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணால் போதும். இல்லைனா குக்கிங் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப நெய் ஆட் பண்ணல. நெய் வந்து ரொம்ப கட்டியாக இருந்தது. கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம சீரகம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அவல் வந்து நைட்டு கூட கொடுக்கலாம் பேபிஸ்க்கு, காலையிலையும் கொடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் இப்போ வந்து குக்கர் ஹீட் ஆகிடுச்சு, சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒயிட் அவலில் கூட செய்யலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து வெங்காயம் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நல்லா ஒரு கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி, கேரட் பீன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து சிம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா டக்குன்னு கருகிடும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நான் நல்லா கிளறி விடுறேன். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த கேரட் பீன்ஸை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வெங்காயம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு, எல்லா காயும் வெஜிடபிள்ஸுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வெஜிடபிள்ஸே சேர்க்காம தக்காளி வெங்காயம் கூட அவல் ஆட் பண்ணி பாசிப்பருப்பு ஆட் பண்ணி கூட செய்யலாம். நான் இன்றைக்கி பருப்பு எதுவும் ஆட் பண்ணலை, ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தானே கொடுக்குறோம். அதனால் அவல் கூட வெஜிடபிள்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி வச்சுருந்த எல்லா கேரட் பீன்ஸையும் குக்கரில் நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம்.
அம்மா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறி வதங்கிட்டு இருக்கும்போதே அது கூட நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் காய்கறி சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சால்ட்டு சேர்க்க வேண்டாம், ஏன்னா பேபிஸ்க்கு நம்ம கொஞ்சமாவது சால்ட்டு சேர்க்கணும். சால்ட்டு சேர்க்காமலும் கொடுக்கலாம், இருந்தாலும் ஒன் இயர் பேபின்றனால அவங்க டேஸ்ட்டு பார்ப்பாங்க. ஸோ சால்ட்டு நம்ம சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் இன்னுமே பெட்டராக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அந்த வெஜிடபிள்ஸ் லைட்டாக வதங்குற வரைக்கும் வேக வச்சுக்கிறேன். காய் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இது கூட நான் என்ன சே ஆட் பண்ணுறேன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன்.
பாப்பியா பாப்பி பாப்பி.
காரத்துக்காக நான் என்ன ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் பவுடர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக சாம்பார் பவுடர் ஆட் பண்ணுறேன். இப்போது பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சுருந்த அவலை நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் இன்னும் ஒன் டைம் நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா ரெட் அவல் நிறைய டஸ்ட் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் தண்ணியை ஃபுல்லாகவே புழிஞ்சிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு வெறும் அவலை மட்டும் குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக அவல் எடுத்தாலே போதும். நம்ம குக்கரில் வைக்கும்போது குவான்டிட்டி நிறையா வந்துடும். அதனால் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அவல் வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணியிருக்கனால நம்மளுக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். என்னோடய பேபி இதுவே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க, ஆஃப் தான் சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் one glass of water add பண்ணிக்கிறேன். நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருக்கனால வாட்டர் இன்னும் கொஞ்சமே ஆட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு கேரட் பீன்ஸ் நல்லாவே வேகும். அவல் சீக்கிரம் வெந்துடும், இருந்தாலும் வெஜிடபிள்ஸ் வேக லேட் ஆகும். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இப்போது நான் குக்கரை லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி த்ரீ டு ஃபோர் விசில் வந்து நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெந்துட்டதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இப்போ பா பேபி இந்த கன்சிஸ்டன்சியில் அவங்களால முழுங்க முடியாது. அதனால நான் ஒரு மத்து போட்டு கடைஞ்சிக்க போகிறேன். நீங்கள் ஒன் இயர் கீழே உள்ள பேபியாக இருந்தால் மிக்சியில் போட்டு கூட கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஒன் இயர் அபோவ் பேபினா மத்து போட்டு இல்லை குழிக்கரண்டி வச்சு கூட நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு.